வர செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு வானில் ஒரு அற்புதமான காட்சி தொடங்குகிறது. அன்றைக்கு பௌர்ணமி. முழு நிலவு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பவும் தெரிகிற மாதிரி ஒரு பால் வண்ணத்தில் தெரியாது, சிவப்பாக தெரியும். ஏன்னா அன்றைக்கு சந்திர கிரகணம் நடக்கும். பலருக்கும் பல அச்சங்கள் இருக்கு. கிரகணம்னா ஏதாவது தோஷம் அப்படின்னு. ஆமா, நிச்சயமா இருக்கு. என்ன தோஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தோஷம். இந்த அற்புதமான இந்த வானக்காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். நீங்க பயப்படாம எல்லாரும் பார்க்கலாம். அதற்காக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் பல ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அவங்களோட இணைஞ்சு பாருங்க. சந்திர கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்கலாம், எந்த விதமான ஆபத்தும் இல்லை. சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்கக்கூடாது, ஏன்னா அது மிக பிரகாசமான ஒரு பொருள், அவ்வளவுதான். எந்த மர்ம கதிர்களோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த அழகான அற்புதமான அந்த வானக்காட்சியை பார்த்து நம்ம ரசிக்கலாம். வாங்க.